ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்னோடய டே நாலு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் நான் வேலைக்கு போகிற வரைக்கும் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். சரி, என்ன பண்ணலான்னு, சரி காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சாச்சு. வாசல் வாசல் தெளித்து கோலம் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முதல் எல்லாத்துக்கும் ஒரு எல்லாத்துட்டையும் ஒரு கேள்வி கேட்குறேன். என்னென்னா, நீங்கள் எல்லா கோயிலுக்கு போகிறீங்க, ஓகே, போகிறதுல ரைட்டு. ஃபஸ்ட்டு போனோடனே கடவுளை என்னான்னு கேட்பீங்க எல்லோரும்? அது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னென்னு கேட்பீங்கன்னா, நான் என்ன வேண்டுவீங்கிறத தான் நான் என்னன்னு கேட்பீங்கன்னு சொல்கிறேன். புரிஞ்சு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக ஒரு கோலம் போட்டாச்சு. நல்லா இருந்தால் பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோலம் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டதுக்கு என்னென்னு கேட்பீங்கன்னு என்னென்னு வேண்டுவீங்கன்னு கேட்டேன்ல, அதுக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஒரே ஒரு டைம் கடவுள் முன்னாடி நின்று சொல்லி பாருங்கள். உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் வரும். என்ன என்னடா நாம்பளா இது அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்கள் மாறுவீங்க, கண்டிப்பாக மாறுவீங்க. ஒரே ஒரு டைம் கடவுள் முன்னாடி போய் நின்று இதை கேட்டு பாருங்கள். என்னடா இப்படி சொல்கிறாளே நினைக்காதே, கண்டிப்பாக இது வந்து உங்களை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். என்னன்னா, முதல்ல கோ கிளம்பியாச்சு, கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி பார்த்தாச்சு. சாமி பார்த்ததும் ஒரே வார்த்தை, என்ன வார்த்தைனா, கடவுளே உன் சன்னதிக்கு என்னை வர வைத்ததுக்கு ரொம்ப நன்றி, உன் காலடிக்கு என்னை வணங்க வைத்ததுக்கு ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு நன்றியை ஃபஸ்ட்டு செலுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். கடவுளே உங்களை தேடி தேடி ஓடி வருவார். கண்டிப்பாக இது ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கே சொல்லி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கடவுளுக்கு அந்த இடத்துல நன்றி சொல்லுங்கள். உங்களை எங்கேயோ வச்சுருப்பார் கடவுள். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா கடவுள்கிட்ட போய் என்னடா ஃபஸ்ட்டு வேண்டுவேன்னு கேட்குறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆனால் வேண்டுறதை சொல்லுங்கள், மறக்காமல் கண் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
நான் சொல்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கடவுள் முன்னாடி நின்று சொல்லி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றமே ஏற்படும். என்னடா அப்படி சொல்கிறாளேன்னு நினைக்காதீங்க, இது உண்மை ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கடவுள்கிட்ட இதை சொல்லி பாருங்கள். நிஜமாலுமே என்னன்னா, கோயிலுக்கு போயாச்சு, கோயிலுக்குள்ளே போயாச்சு, கடவுளையும் பார்த்தாச்சு, கடவுளுக்கு முன்னாடி நின்றுட்டுருக்கோம். கண்ணுக்கு முன்னாடி கடவுள். நாம் என்ன என்ன சொல்ல போகிறோன்னா, கடவுளே உன் சன்னதிக்கு என்னை வர வைத்ததுக்கு ரொம்ப மிக்க மிக்க நன்றி. உன்னை பார்ப்பதற்கு நான் வந்தேன், என்னை வர வைப்ப வர வைத்தாய், ரொம்ப நன்றி நன்றி கடவுளே. நன்றி மட்டும் ஃபஸ்ட்டு செலுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும், நிஜமாக ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். இது உண்மை. கடவுளுக்கு முன்னாடி ஒரே ஒரு டைம் நன்றி போன உடனே நன்றியை சொல்லிவிட்டு உங்களோட வேண்டுதல் என்னவோ அவருக்கு தெரியும், கண்டிப்பாக அவர் நிறைவேற்றுவார். நீங்கள் அதை நன்றியை செலுத்திட்டு உங்கள் வேண்டுதலை வைங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நிறைவேறும். இது நிஜமாலுமே உண்மை ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். கோலம் போட்டு முடிச்சாச்சு, குளிச்சாச்சு, சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டுட்டு ஒரு கப் பிளாக் டீ போட்டு குடித்தாச்சு. அப்படியே இயற்கையான காற்று, இயற்கையான சூழலில் காற்று குடிச்சிட்டு அப்புறம் வந்தாச்சு. வந்துட்டு அடுத்து சமைச்சாச்சு. அதை மட்டும் வீடியோ எடுக்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.